ஏமா நான் கேட்கிறேன், nirmala sitharaman நீங்க முதல்ல யாருமா? யாருமா நீ முதல்ல? யார் முதல்ல? நீ யார் முதல்ல? நீ வந்து எலெக்ஷன்ல நின்னு தெரு தெருவா அலைஞ்சி மக்கள் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு கேட்டு வாக்கு கேட்டு மக்களுக்காக செஞ்சு மக்களுக்காக களத்துல நின்னு மக்களுக்காக போராடி மக்களுக்காக பேசி மக்களுக்காக குரல் கொடுத்து மக்களுக்காக நின்னு மக்களுக்காக நீ இருந்து மக்கள் கிட்ட நீ மக்கள் மத்தியில எலெக்ஷன்ல நின்னு அவங்க கிட்ட வாக்கு வாங்கி ஜெயிச்சு வந்தியா? நீங்க அப்படி வந்து அமைச்சர் ஆனீங்களா? நீங்களே ஓசில ஒரு அமைச்சராகி உட்கார்ந்துருக்கீங்க. அதுல என்ன உங்களுக்கு அவ்வளவு பெரிய திமிரு? வேற என்ன திமிரு? பார்ப்பன திமிரு. இது அப்படிதான் பார்க்க முடியும். உங்கள்கிட்ட தானே கேள்வி கேட்க முடியும். உங்க ஆட்சியில மணிப்பூர் அப்படி வந்து நடந்துச்சுன்னா ஏன் அப்படி நடந்துச்சுன்னு உங்கள்கிட்ட தான் கேள்வி கேட்க முடியும். நீங்க என்ன பழைய கதை காங்கிரஸ் போய் கேளுங்க, இதுக்கு அவங்க தாத்தா நேரு காரணம், இதுக்கு அவங்க பொண்ணு இந்திரா காந்தி காரணம், இதுக்கு காங்கிரஸ் தான் காரணம், காங்கிரஸ் ஒண்ணுமே செய்யலங்கிறதுக்காக தான் உங்களை ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க. நீங்க இன்னமும் காங்கிரஸையே ஒவ்வொன்றுத்துக்கும் நொட்டம் சொன்னீங்கன்னா நீங்க எதுக்கு புடுங்கிறதுக்கு தான் ஆட்சியில இருக்கீங்களா? இப்ப இருக்கக்கூடிய பாஜக நீ ஏன் அப்படி செஞ்ச? உங்க வந்து பிரதமர் ஏன் அங்க போல? நாடு நாடா போறாரு, இஸ்ரேல் போறாரு. இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்த்தா பேச தெரிஞ்ச பிரதமர் நரேந்திர மோடிக்கு இங்க இந்தியாவுல இருக்கக்கூடிய மணிப்பூர்ல கொத்து கொத்தா செத்து போனாங்களே அந்த மக்களை பத்தி ஏன் பேச தெரியல இந்த நரேந்திர மோடிக்கு அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க. அப்ப பெருந்தன்மையா நீங்க சரிங்க விடுங்க பாத்துக்கலாங்கன்னு சொல்லிட்டு போறது எப்படி? அதை நீங்களே எடுத்து வீடியோ எடுத்து சுத்த விட்டு அசிங்கப்படுத்தி அதன் மூலியமா இன்பம் அடைஞ்சுக்கிறீங்களே, அது எப்படி?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Satya prabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் அன்னபூர்ணா உரிமையாளர் அவர் வந்து இந்த மாதிரி nirmala sitharaman Vanathi முன்னாடி சில விஷயங்கள் பேசினார், சில கருத்துக்களை சொன்னார்.
அண்ணே. வணக்கம்ண்ணே.
கொஞ்சம் கோயம்புத்தூர் குசும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காரம் பண்ணு ஜாம் எல்லாம் கலந்து ஒரு கலவையாக ஒன்று பேசியிருந்தார். பெரிய அளவில் வைரல் ஆகியிருந்தது. நான் கூட நினைத்தேன், பரவாயில்லையே, தனக்கு முன்னாடி ஒருத்தர் தைரியமாக அப்படி பேசுறதுக்கு அனுமதிக்கிறாங்களே ரெண்டு பேரும் அப்படிலாம் நான் நினைச்சேன். ஆனால் அதுக்குள்ள ஒரு அதிர்ச்சியான செய்தி, அவர் வந்து கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறார் அப்படின்னும் அதை வீடியோவாகவும் எடுத்து போட்டுக்கிறாங்க. ஒரு கோவை பகுதியே வந்து கொதிச்சு போயிருக்குது. உங்களுடைய பார்வை என்ன?
இந்த அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர் வந்து அவரு தப்பி தவறி கூட ஜிஎஸ்டினால எங்களை மாதிரியான பிசினஸ் பண்றவங்க எல்லாம் பாதிக்கப்படுறோம், மக்களுக்கு பெரிய சுமையா இருக்கு, எங்களுக்கு பெரிய சுமையா இருக்குன்னு கூட கேட்கல. இன்னும் ஒரு பட்சம் மேல போய் அந்த ஜிஎஸ்டி வரியை வந்து குறைக்கணும்னு கூட சொல்லி கேட்கல. அவர் என்ன கேட்டாருன்னா, அதுல உள்ள வந்து என்ன டெக்னிக்கல் இஷ்யூஸ சொல்றாரு, அதெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தணும்னு சொல்றாரு, கொஞ்சம் வந்து இலகுவாக்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு படி மேல போய் அந்த அம்மா இருக்காங்களே வானதி சீனிவாசனை காமிச்சு, இந்த உங்க வந்து எம்எல்ஏ கூட எங்க ஹோட்டலுக்கு வருவாங்க, அவங்க ஒரு நாள் காஃபி சாப்பிடுவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்கன்னு சொல்றாரு. அப்புறம் என்னென்னமோ சொல்றாரு. இதுல எங்கேயுமே தப்பு இருக்கிறதா நமக்கு தெரியல. ஏன்னா நாம ஒரு விஷயத்தால பாதிக்கப்படுறோம், விஷயத்துக்கு யார் பொறுப்போ அதற்கு யார் உரியவர்களோ அவங்க கிட்ட நமக்குள்ள விஷயங்களை நாம சொல்றோம், அவ்வளவுதான். இந்த விஷயம் நேற்று வந்து நாடு முழுக்க இந்த வீடியோ வந்து வைரல் ஆனதும் பின்னாடியே இன்னொரு வீடியோவை பாஜக சுத்த விடுது. என்னன்னா, அப்படிப்பட்ட ஹோட்டல் உரிமையாளர் எங்கள் அமைச்சரான நிர்மலா சீதாராமனை சந்தித்து மன்னிப்பு கேட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கீழ்த்தரமான, ஒரு மட்டமான, ஒரு கேவலமான ஒரு விஷயத்த அவர் வந்து மன்னிப்பு கேட்ட ஒரு விஷயத்த இவங்க வந்து வீடியோவா எடுத்து அதை வெளியே வந்து சுத்த விட்டாங்க. அது என்ன ஆயிடுச்சு, இப்படி வந்து வீடியோ வந்துருச்சுன்னா நம்மளை கெத்தா நினைப்பாங்கன்னு பாஜக நினைச்சிச்சு, முக்கியமாக மாமி நினைச்சிச்சு, நிர்மலா மாமி. ஆனா அது கடைசியில அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. என்னடா ஒருத்தர் வந்து இந்த மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொன்னா அதை வந்து நீங்க வச்சு நீங்க அந்த வீடியோவை வந்து லீக் பண்ணுவீங்களா அப்படின்னு நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆட்கள், மக்கள், பொதுமக்கள், இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் கொந்தளிச்சு கண்டனம் தெரிவிச்ச பிறகு இன்னைக்கு வானதி சீனிவாசன் வந்து ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு வந்து Press மீட்டை கொடுத்துருக்கு. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப வானதி சீனிவாசனுடைய Press மீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஏமா நான் கேட்கிறேன், nirmala sitharaman நீங்க முதல்ல யாருமா? யாருமா நீ முதல்ல? யார் முதல்ல? நீ யார் முதல்ல? நீ வந்து எலெக்ஷன்ல நின்று தெரு தெருவா அலைஞ்சி மக்கள் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு கேட்டு வாக்கு கேட்டு மக்களுக்காக செஞ்சு மக்களுக்காக களத்துல நின்று மக்களுக்காக போராடி மக்களுக்காக பேசி மக்களுக்காக குரல் கொடுத்து மக்களுக்காக நின்று மக்களுக்காக நீ இருந்து மக்கள் கிட்ட நீ மக்கள் மத்தியில எலெக்ஷன்ல நின்று அவங்க கிட்ட வாக்கு வாங்கி ஜெயிச்சு வந்தியா? நீங்க அப்படி வந்து அமைச்சர் ஆனீங்களா? நீங்களே ஓசில ஒரு அமைச்சராகி உட்கார்ந்துருக்கீங்க. அதுல என்ன உங்களுக்கு அவ்வளவு பெரிய திமிரு? வேற என்ன திமிரு? பார்ப்பன திமிரு. இது அப்படிதான் பார்க்க முடியும். ஏன்னா அதனாலதான் ஒருத்தர் வந்து ஜிஎஸ்டி வேணான்னு உங்ககிட்ட சொல்லல. ஆக்சுவலா வந்து ஜிஎஸ்டி கூடாத ஒரு விஷயம். இதனால இன்னைக்கு வரைக்கும் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அவர் வந்து ஜிஎஸ்டி வேணான்னு சொல்லல, நீங்க போடுற வரியை வந்து குறைங்கன்னு சொல்லல. அவரு அதுல இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ப்ராப்ளத்தை சொல்லி அதை இப்படி பண்ணுங்க, அதை வந்து ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்றாரு. அதுவே உன்னால தாங்க முடியாம நீ ஆட்களை விட்டு ஏவி விட்டு உங்களுடைய பார்ப்பன திமிர், உங்களுடைய பார்ப்பனர் லாபியை காமிச்சு அவரை வந்து மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோவை எடுத்து அவரை அசிங்கப்படுத்துறீங்களே, இதன் மூலமா நீங்க அவரை அசிங்கப்படுத்துறீங்களா இல்ல எங்க ஸ்டேட் அசிங்கப்படுத்துறீங்களா அப்படிங்கிற சந்தேகம் இல்ல. அப்படிதான் எங்களால அதை வந்து பார்க்க தோணுது. அடுத்தது நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி மணிப்பூர் விஷயத்தை பத்தி கேட்கறதுக்கு அம்மா தான் பேசுறீங்க, nirmala sitharaman அம்மா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க. நீ காங்கிரஸ் போய் கேட்க வேண்டியதானே, காங்கிரஸ் செஞ்சாங்களே, சரிங்கம்மா காங்கிரஸ் பண்ண தப்பு தான் வச்சுப்போமே. இப்ப காங்கிரஸ் ஆட்சியில் இல்லையே, இப்ப நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க. இப்ப வந்து காங்கிரஸ் வந்து சரியா செய்யல பண்ணலங்கிறதுக்காக மக்கள் ஏமாந்து போய் ஓட்டு போட்டு உங்களை உட்கார வச்சிருக்காங்க. ஐ மீன் உங்களுக்கு ஓட்டு போடலாமா, உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க. நீங்க ஓசியில வந்து அமைச்சர் தான், ஓசியில் வாக்கு வாங்காமல் ஓசியில் அமைச்சராக வந்தவர் தான் nirmala sitharaman. நான் கண்டிப்பா சொல்லுவேன். அப்படி நீங்க வந்திருக்கீங்க, உங்களுடைய கட்சி வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மக்களாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட தானே கேள்வி கேட்க முடியும். உங்க ஆட்சியில மணிப்பூர் அப்படி வந்து நடந்துச்சுன்னா ஏன் அப்படி நடந்துச்சுன்னு உங்கள்கிட்ட தான் கேள்வி கேட்க முடியும். நீங்க என்ன பழைய கதை காங்கிரஸ் போய் கேளுங்க, இதுக்கு அவங்க தாத்தா நேரு காரணம், இதுக்கு அவங்க பொண்ணு இந்திரா காந்தி காரணம், இதுக்கு காங்கிரஸ் தான் காரணம், காங்கிரஸ் ஒண்ணுமே செய்யலங்கிறதுக்காக தான் உங்களை ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க. நீங்க இன்னமும் காங்கிரஸையே ஒவ்வொன்றுத்துக்கும் நொட்டம் சொன்னீங்கன்னா நீங்க எதுக்கு புடுங்கிறதுக்கு தான் ஆட்சியில இருக்கீங்களா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. ஆனா இதை நான் காங்கிரஸ் உட்கார வாங்குறதுக்காக பேசல. காங்கிரஸ் செஞ்சதும் தப்புதான், காங்கிரஸ் செய்தாலும் தப்புதான், இதற்கு முன்னாடி காங்கிரஸ் செஞ்சதும் தப்புதான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பாஜக நீ ஏன் அப்படி செஞ்ச, உங்க வந்து பிரதமர் ஏன் அங்க போல, நாடு நாடா போறாரு, இஸ்ரேல் போறாரு, இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்த்தா பேச தெரிஞ்ச பிரதமர் நரேந்திர மோடிக்கு இங்க இந்தியாவுல இருக்கக்கூடிய மணிப்பூர்ல கொத்து கொத்தா செத்து போனாங்களே அந்த மக்களை பத்தி ஏன் பேச தெரியல இந்த நரேந்திர மோடிக்கு அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. இந்த vanathi srinivasan அம்மா வந்து பேசின விதத்தை நம்ம பார்த்தோம்.
அப்ப அவர் வந்து அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனால் அவர் தான் வந்து கால் பண்ணாரு, எங்ககிட்ட டைம் கேட்டார், அப்பாயின்மெண்ட் கேட்டாரு, கேட்டு அவரே வந்து மன்னிப்பு கேட்டாரு, இவ்வளவுதான். இதுல வந்து குற்றம் சொல்றதுக்கு யாருமே இல்லை, அவருடைய ரெக்வஸ்ட் அது, நான் பேசுனது தவறாக போய்விட்டது அப்படின்னு அவர் நினைச்சாரு. தான் ஒரு RSS காரன் என்று சொன்னாரு. அப்படித்தான் சொல்லி வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. எந்த இது அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதை ஏன் பெருசுப்படுத்துறீங்க, இதை அவ்வளவு பெருசுப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றாங்களே.
அவர் ஒரு RSS காரரா இருந்ததுனாலதான் GST வேணான்னு சொல்லாம போயிட்டாரு. அவர் ஒரு RSS காரரா இருந்ததுனாலதான் அந்த வரியை கூட குறைக்கணும்னு சொல்லல. RSS காரராக இருந்தாலும் அவரும் மனுஷன் தானே, அவரும் வந்து பிசினஸ் தானே பண்றாரு, அதுல உள்ள வந்து பிரச்சனைகளை அவர் சொல்றாரு. சரி ஓகே, இப்ப இவங்க கூப்பிட்டு மன்னிப்பே கேட்க வைக்கல, ஓகே வச்சுப்போம். சரி, அப்ப வந்து இவராதான் வந்து மன்னிப்பு கேட்கிறாருன்னா அப்ப பெருந்தன்மையா நீங்க சரிங்க விடுங்க பாத்துக்கலாங்கன்னு சொல்லிட்டு போறது எப்படி? அதை நீங்களே எடுத்து வீடியோ எடுத்து சுத்த விட்டு அசிங்கப்படுத்தி அதன் மூலியமா இன்பம் அடைஞ்சுக்கிறீங்களே, அது எப்படி நான் கேட்கிறேன். இப்ப அவராதான் வந்து மன்னிப்பு கேட்கிறாருன்னா அந்த வீடியோ எப்படி வந்துச்சு? அந்த வீடியோ உங்க கட்சிக்காரன் எடுத்து நீங்க வந்து ரிலீஸ் பண்ணாம யாருமா ரிலீஸ் பண்ணா? அந்த வீடியோவை உங்க கட்சிக்காரங்க நீங்க எல்லாம் எடுத்து ரிலீஸ் பண்ணதுனாலதானே இங்க உள்ளவங்க கேள்வி கேட்கிறாங்க. என்னங்க, ஒரு மந்திரி கிட்ட வந்து அவர் என்ன தப்பா கேட்டுட்டாரு, நியாயமா தானே கேட்டுட்டாரு, தனக்குள்ள பாதிப்பு தானே சொன்னாரு, தனக்குள்ள பிரச்சனைகளை தானே சொன்னாரு, அதை கூட வந்து ரொம்ப நாகரிகமா தானே பேசினாரு அவரு. இப்படி இருக்கும் பொழுது அவரை நீங்க எப்படி மன்னிப்பு கேட்க வைக்கலாம்? அவர் மன்னிப்பு கேட்கிற வீடியோவை நீங்க எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. அப்ப இந்த வீடியோ வந்து நீங்க ரிலீஸ் பண்ணாம இருந்திருந்தா இந்த கேள்விக்கான இடமே ஒருவேளை இல்லாமல் போயிருக்கலாம். ஆனா இந்த வீடியோவை நீங்க ரிலீஸ் பண்ணதுனாலதானே இந்த கேள்விக்கான இடமே வருது. இது வந்து நான் சின்ன பிள்ளைங்க கிட்ட வந்து நான் கதை சொல்ற மாதிரி இருக்கு இந்த அம்மா வானதி அம்மா.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் பேசியது அநாகரிகமானது. ஒரு கஸ்டமர் கடைக்கு வராங்க, என்ன சாப்பிட்றாங்கிறதெல்லாம் ஓனர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, ஞாபகம் வச்சுக்கிட்டு இருப்பாரு, வெளியே சொல்லுவாருங்கிற ஃபீல் இருந்ததுன்னா ஒரு கஸ்டமர் எப்படி கடையில போய் சாப்பிட முடியும்? நான் ஜிலேபியே சாப்பிட்டதில்லை, ஆனா நான் ஜிலேபி சாப்பிட்டேன்னு சொல்றாங்க, அதெல்லாம் வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? இது இல்லாம வந்து அவர் பேசுனது வந்து ரொம்ப அநாகரிகமா இருந்ததுன்னு சொல்றாரு. பண்ணுக்கு வரி இல்லை, ஆனா ஜாமுக்கு வரி இருக்குது. ஜாம் பண்ணு கொடுத்தோன்னா அப்ப அதுக்கு வந்து வரி இருக்குது. ஸ்வீட்டுக்கு வரி கம்மியா இருக்குது, 5% தான் போடுறீங்க ஜிலேபிக்கு, ஆனா காரத்துக்கு வந்து 12% போடுறீங்க. கேட்டா அவங்க வானதி அம்மா என்ன சொல்றாங்க, வட இந்தியாவில் வந்து ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க, அதனால வரி கம்மியா இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, அதான் வரி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு போட்டு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுல்ல அது.
அண்ணா, இவங்கதான் சொல்றாங்க இந்த மாதிரி என் பக்கத்தூர் இருக்காரு, எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து நெருங்கிய நட்பு இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் வந்து இது எனக்கு அவர் வந்து சகோதரர் மாதிரி தான் அப்படின்னு இந்த அம்மா தான் சொல்றாங்க. அப்ப ஒரு பழக்க வழக்கத்தின் அடிப்படையில, ஒரு வந்து நெருங்கிய பழக்கத்தின் அடிப்படையில அந்த அம்மா அங்க வருவாங்க, ஜிலேபி எல்லாம் சாப்பிடுவாங்க, பிரெட் ஜாம் எல்லாம் சாப்பிடுவாங்க, இதெல்லாம் சாப்பிடுவாங்க. நான் கூட கேட்பேன், என்னம்மா இதுக்கெல்லாம் இவ்வளவு இது இருக்கே, வரி இருக்கே, இதுக்கு வந்து இவ்வளவு போட்டுக்கலாம்னு சொல்லி கேட்பேன். அதுக்கு அந்த அம்மா அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னதைதான் அவர் சொல்லியிருக்காரு. ஒருத்தங்க என்ன சாப்பிட்டாங்கன்னு உங்களுக்கு நெருக்கமானவரு, உங்க ஊர் பக்கத்துக்காரரு, உங்களுக்கு வேண்டப்பட்டவரு, உங்க கூட நிக்கிறவரு, அவரு சொன்னதே உங்களால ஏத்துக்க முடியலன்னா, நீங்க வந்து தினந்தோறும் நாட்டுல ஏதாவது ஒரு மூலையில எங்கெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிடுகிறார்களோ அவர்களெல்லாம் குறிவைத்து உங்க கட்சிக்காரங்க அடிச்சு கொல்றானுங்களே, நீங்க ஜிலேபி சாப்பிட்டீங்கன்னு சொன்னதை உங்களால தாங்க முடியலையே. அதே மாட்டுக்கறி தின்னாங்கிறதுக்காக உன் கட்சிக்கார டெய்லி ஏதோ ஒரு இடத்துல அடிச்சு கொல்றான், வெட்டி கொல்றான். போன வாரம் ஒரு சின்ன பையன் போன ஆட்டோவுல வந்து மாடு போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பையனை அடிச்சு கொன்னு இருக்கானுங்க. இதே வந்து பாஜக சேர்ந்தவங்க. அப்ப தினந்தோறும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் என்னம்மா சொல்றது? நீங்க வந்து ஜிலேபி சாப்பிட்டீங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. அவர் தப்பா கூட சொல்லல, அம்மா எங்க கடைக்கு வருவாங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு வந்து பேச்சு வழக்குல ஒரு சொல்றது யதார்த்தமா சொல்றாரு. ஆனா ஒருத்தன் ஒரு விஷயத்தை திங்கிறாங்கிறதுக்காக அவனை வெட்டி கொல்றீங்களே, உன் கட்சிக்காரன் வெட்டி கொல்றானே, உன் கட்சிக்காரன் அடிச்சு கொல்றானே, வயசானவங்க கூட பார்க்காம துன்புறுத்துறானே, மரத்துல கட்டி வச்சு அடிக்கிறானே, குடும்பத்தோட கொளுத்துறானே, இது நாடு முழுக்க நடக்குது, இது அண்ணனுக்கு தினந்தோறும் நடக்குது. என்னம்மா பண்றது, என்ன பண்றது? அப்ப நீ சாப்பிட்டான்னு சொல்றதே வழின்னா அவன் செத்துக்கிட்டு இருக்கான், உங்க ஆளுங்க கொன்னுகிட்டு இருக்கானுங்க. இதை கேட்க வானதி சீனிவாசனுக்கு துப்பு இருக்கா, திராணி இருக்கா?
கேட்க முடியாது. ஆனா அப்புறம் அந்த அம்மா இன்னொன்னு சொல்றாங்க, நல்லா நல்லா சொல்றாங்க அந்த அம்மா, இந்த மாதிரி வந்து பெண் எம்எல்ஏக்கள் தான் அந்த மாதிரி எல்லாம் இதாகுறாங்க, இந்த மாதிரி பெண் அரசியல்வாதிகள் தான் அந்த மாதிரி ஆகுறாங்க, இந்த மாதிரி அவங்களதான் இந்த வந்து சமூகம் இப்படி பாக்குது. யார் காரணம்? உன் பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க nirmala sitharaman, அந்த வகைராகத்தை போய் கேள்வி இருக்கு, யார் காரணம், எங்களை ஏன் இப்படி ஆக்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பார்ப்பனர் வகைராகத்தை போய் கேளு. அந்த பார்ப்பனர் வகைராக்கள் வழிவந்த உன்னுடைய RSS சங்கத்திட்ட போய் கேளு. நீங்களும் சங்கத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் தானே, நீங்களும் ஒரு வந்து ஸ்வயம் சேவகர் தானே, நீங்களும் RSSல ரொம்ப ஸ்ட்ராங்கா உள்ள ஆள் தானே, அங்க போய் கேளு. அந்த RSS வழி வந்து அந்த RSS மூலியமாக உருவாக்கப்பட்ட பாஜகவை போய் கேளு.
இல்ல
பெண்களை ஏன் அப்படி வச்சிருக்கீங்க, இந்துத்துவால பெண்களை ஏன் அப்படி வச்சிருக்கீங்க, பெண்களை ஏன் அப்படி பண்றீங்க, பெண்களை ஏன் அப்படி பேசுறீங்க அப்படின்னு கேளு. தமிழ்நாட்டுக்கிட்ட கேட்க, அதாவது இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட கேட்கறதுக்கோ இங்க இருக்கிறவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கோ vanathi srinivasan போன்ற சங்கி கும்பலுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது என்னன்னா, பழைய சித்தாந்தம், சனாதன தர்மம், அதன்படி பெண்கள் ஒடுக்கப்பட்டார்கள், கீழ்நிலையாக பார்க்கப்பட்டார்கள் அப்படின்றத சொல்றீங்க. அதை பார்ப்பனியம் அல்லது பார்ப்பனர் சனாதனம் எப்படினாலும் சரி அதை சொல்லிக்கலாம். ஆனா இது இந்த நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது. 75 ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு நாம் ஜனநாயகம் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்ப எதிரில் ஒரு ஆண் அமைச்சர்கள் இருக்கும்போது யாரும் அப்படி கிண்டல் கேலியா பேசுறது இல்லை, நக்கலா பேசுறது இல்லைல்ல. இதுவே வந்து பெண்களா இருக்கிறதுனால, ரெண்டு பேரும் பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்றதுனால தான் இலக்காரமா பேசுறீங்க. இந்த பேச்சு தொனிக்கே வந்து அவர்கள் பெண் அமைச்சரா இருந்தவங்க பெண்ணு, vanathi srinivasan பெண்ணுங்கிற இலக்காரம் தான் காரணம் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அதை மாத்திக்கணுங்கிறது தானே சரி.
ஆனா அதை மாத்திக்கணும் தான். ஆனா அது எதன் வழி வந்ததுன்னு, அதனுடைய ஆரம்பம் எதுன்னு, அதனுடைய பாதை எதுன்னு, இங்க ஆணாதிக்கம் பெண்ணடிமைத்தனம், ஆணுனா இப்படிதான் பெண்ணுனா இப்படிதான் அப்படிங்கிற அந்த பேஸ் எப்படின்னு, அது யாருன்னு உருவாக்குனா, இதுக்கெல்லாம் யாருன்னு காரணம்? இதுக்கெல்லாம் இவங்க சொல்ற இந்துத்துவா தானே, இதுக்கெல்லாம் இவங்க சொல்ற மனு தர்மம் தானே, இதுக்கெல்லாம் இவன் சொல்ற சாமி பூதம் கடவுள் தானே. அப்ப நீ அவங்க கூட இருந்துக்கிட்டு இதை நீ பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். இதற்கெல்லாம் போராடிய பெரியார் பேரன்களோட நீ நில்லு, நீ அதை விட்டு இந்த பக்கம் வந்து நில்லு, அப்ப இதெல்லாம் கேளு, உனக்கு தகுதி இருக்கு. ஆனா இதெல்லாம் பண்றதே அவன் தான், இதெல்லாம் உருவாக்குனதே அவன் தான், இதெல்லாம் கொண்டு வந்ததே அவன் தான். இந்த வந்து சொசைட்டினுடைய ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அவனுடைய பார்வை காரணமே அவன் தான். நீ அவன் கூட நின்றுக்கிட்டு இதெல்லாம் தப்புன்னு சொல்றது வேடிக்கையா இருக்குன்னு சொல்ல வரேன்.
இது வந்து கொங்கு பகுதியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும், என்னென்ன வசதி வாய்ப்புகள் வந்து அரசாங்கம் செய்து தந்திருக்கிறது, என்னென்ன வங்கி கடன்கள்லாம் இருக்குது, MSMEக்கு வந்து என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது, கொங்கு பகுதி மக்கள் வந்து தொழிலதிபர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு முன்னேற வேண்டும் என்பதை விளக்கி பேசுவதற்காக vanathi srinivasan nirmala sitharaman அவர்களை வந்து கூட்டு வந்திருக்கிறாங்க. அமைச்சரே நேரில் வந்து விளக்கி பேசுறார், என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன கவர்மெண்ட் செஞ்சிருக்கிறோம், பட்ஜெட்ல என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம், எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கி பேசுறார். இப்ப கொங்கு பகுதியின் முன்னேற்றத்திற்காக ஒரு நிகழ்ச்சியை அவர் நடத்தியிருக்கிறார்.
அதுக்கு மத்திய அமைச்சர் வந்திருக்கிறார். இந்த விஷயங்களை பேசாமல் நீங்க வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்து போட்டு மொத்தமா எல்லாத்தையும் திசை திருப்பிட்டீங்க. இப்ப நாங்க கொங்கு பகுதியின் முன்னேற்றத்துக்காக நாங்க ஒரு வேலை செய்யறோம், நீங்க வந்து கொங்கு பகுதியே வந்து அவமானப்படுத்திட்டீங்க, தொழிலதிபர்களை அவமானப்படுத்திட்டீங்கன்னு ட்ரெண்ட் பண்றீங்க, இது நியாயமானு கேக்குறாங்க.
கொங்கு பகுதி முன்னேற்றம்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய முன்னேற்றம், வாழ்வாதார முன்னேற்றம், அங்க இருக்கக்கூடிய வந்து நடுத்தர வர்க்கத்தினருடைய முன்னேற்றம், அங்க இருக்கக்கூடிய சிறு குறு நடுத்தர தொழில் செய்யக்கூடியவர்களினுடைய முன்னேற்றம் தான் கொங்கு பகுதியின் முன்னேற்றம். ஆனா ஆமா அண்ணா, நான் வந்து சொல்றது சரிதானே?
சரிதான், தொழில் வளர்ச்சி, மக்களுடைய நல்வாழ்வு.
இப்ப அதை சார்ந்து ஒரு கூட்டம் நடத்துறீங்க, அதுல கலந்துக்கிற ஒரு வந்து பிசினஸ் பண்றவரு எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு, அந்த விஷயம் வெளியே வருது. இதுல என்னென்ன தப்பு? அப்ப உங்கள்கிட்ட இருக்க தப்ப வெளியே போட்டா தப்பா? அப்ப உங்களால நாங்க பாதிக்கப்படுறோம்னு சொன்னா தப்பா? அப்ப நீங்க எங்களுக்கு எதுவுமே செய்யலன்னு சொன்னா தப்பா? அதாவது இதுக்கெல்லாம் காரணம் nirmala sitharaman அவர்கள் தான். அம்மா நீங்க தாம்மா காரணம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிம்மா, நல்லா பண்றீங்கம்மா, நல்லா நீங்க வந்து நிதித்துறை மந்திரியா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நாங்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து பயங்கரமா வந்து மேல வளர்ந்து ஒரு மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. அப்படி ஒரு வேளை சொல்லி இருந்தா சிரிச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா இவங்க நினைச்சது வேறு, ஆனா அந்த இடத்துல வந்து நடந்தது வேறு. ஒருத்தர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரிலாம் இருக்கே, அதெல்லாம் என்ன பண்றது, இதுக்கெல்லாம் ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னுட்டாரு. இதை வந்து இந்த வீடியோ வந்து இந்த கிளிப்பிங்ஸ் வந்து வெளியே வந்து பொதுமக்கள்லாம் உங்க லட்சணத்தை பாருங்க, நீங்க போட்ட கூட்டத்திலே உங்களை ஒருத்தர் நேருக்கு நேர் கேள்வி கேட்கிறாங்க. அம்மா சொல்லுமா, அம்மா nirmala sitharaman பாராளுமன்றத்துல பேசுறதோட மக்கள் முன்னாடி பேசுமா, ஆமா ஆமா ஓட்டு வாங்குறதுக்கு மக்களை சந்திச்சிருந்தா தானே உனக்கு அதெல்லாம் தெரியும் அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது
முதுகுக்கு பின்னாடி இருந்து வீடியோ எடுத்து வெளியே போட்டுட்டாங்க, அவருக்கு தெரியாமலே வீடியோ எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதை வீடியோ எடுத்து வந்திருக்கிறாங்க. பிஜேபியுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் ஹேண்டில் தான் அதை வந்து போட்டுக்கிறாங்க, அது தெரியுது. ஆனால் ஆச்சரியமாக என்ன இருந்தது அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறார், apology சொல்லியிருக்கிறார். அவர் எப்பவுமே நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், apology கேட்க மாட்டேன்லாம் பேசுவார். இன்னைக்கு வந்து பிஜேபி சார்பாக நடந்த ஒரு தவறுக்கு தான் மன்னிப்பு கேட்டுக்கிறார்கள். அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஆடியோ வீடியோ கையும் சும்மாவா சொல்றாங்க? இவங்களே ஒரு விஷயத்த பண்றது, இவங்களே அதை வீடியோவா எடுக்கிறது, அதை இவங்களே ரிலீஸ் பண்றது, அப்புறம் அதுக்கு இவங்களே வந்து மன்னிப்பு கேட்கறது. ஆனா எங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னும் சொல்ல போனா காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்துக்கும் இதுல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சிருங்கேரி மடத்துக்குமான சண்டை, பி எல் சந்தோஷ் இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய nirmala sitharaman அவர்களுக்கான சண்டை. அந்த சண்டையில தான் ஃபர்ஸ்ட் விக்கெட் தான் கே டி ராகவன். அதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த சண்டை ரொம்ப உச்சபட்சத்துல போயிட்டு இருந்துச்சு. இந்த உச்சபட்சத்துல போயிட்டு இருக்கும் பொழுதுதான் எதிர்பாராத விதமா அண்ணாமலை இங்க வந்து டொக்கடிக்க, அண்ணாமலை மேலேயே பி எல் சந்தோஷ் வந்து மிகப்பெரிய அதிருப்திக்கு உள்ளானாரு. எப்பா அவன் வேலையை படுறான் சாமி, நீ கம்முன்னுறான், நீ எதுவும் வந்து பெருசா அதை பண்ற இதை பண்றேன்னு செஞ்சு தொலையாத, எனக்கு தலைவலியை கொண்டு வராத அப்படின்னு சொல்லி பெங்களூர்ல வச்சு திட்டு திட்டுன்னு திட்டி செய்ய செய்யு செஞ்சுதான் இப்போ அண்ணாமலை வந்து லண்டன் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில vanathi srinivasan அவர்கள் வந்து அடுத்த மாநில தலைவருக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து கொக்கி போட்டுக்கிட்டு இருக்கு அந்த அம்மா. ஆனா வந்து இப்ப இருக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவுடைய சாய்ஸ் யாரா இருக்காங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரனா இருக்காங்க. சங்கம் RSS ஓட சாய்ஸ் யாரு அப்படின்னா திரு நயினார் நாகேந்திரன் தான். ஆனா நயினார் நாகேந்திரன் வந்து என்கிட்ட இருக்கிறத மொத்தமா வலிச்சிட்டீங்க, என் சொத்து ஏகப்பட்ட சொத்துக்கள் வந்து கடன்ல இருக்கு, எல்லாத்தையுமே அடமானத்துல வச்சிருக்கேன், நான் பெரிய சிக்கல்ல இருக்கேன், நான் இப்ப ஜெயிச்சிருந்தா நான் வந்து கேபினட் மினிஸ்டர் வாங்கியிருப்பேன் அப்படிங்கிற எண்ணத்துல நான் இருந்தேன். ஏன்னா கேபினட் மினிஸ்டருக்கான புரோட்டோகால் வந்து சிஎம் புரோட்டோகாலுக்கு வந்து ஈக்குவல் ஆனது. நான் அப்படி ஒரு எண்ணத்துல இருந்தேன். கடைசியா ஜெயிக்க வேண்டிய எண்ணெயவே உன் கட்சியில உள்ள எல்லா பேரும் சேர்ந்து எனக்கு வர இருந்த பணத்தை வந்து காட்டி கொடுத்து போட்டு கொடுத்து என்னை ஒண்ணும் இல்லாம முடிச்சு விட்டாங்க. நான் அந்த சிக்கல்ல இருந்து மீண்டு வரல. திரும்ப இதுல நான் மாநில தலைவர் ஆகி நான் என்ன செய்ய போறேன், நான் என்னத்த பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பெரிய அதிருப்தியில இருக்காரு. அதனாலதான் இன்ன வரைக்கும் மாநில தலைவர் வந்து அறிவிக்காம வச்சிருக்காங்க. இந்த கேப்பை பயன்படுத்தி நம்ம ஒரு ஆளாயிடணும்னு சொல்லிட்டு vanathi srinivasan வந்து பண்ற கேம் டிராமா தான் இந்த கொங்கு மக்களினுடைய வளர்ச்சிங்கிறலாம் டிராமா, பெரிய டிராமா. இந்த அம்மா இதுக்கு முன்னாடியே வந்து அதாவது இளைஞர்களுக்கு வந்து வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு வந்து சர்வீஸ் பண்ற ஒரு ஆபீஸ் மாதிரிலாம் வச்சிருந்துச்சு. எல்லாமே சும்மா டுபாக்கூர் வேலை தான். அவங்க எத்தனை பேத்துக்கு வேலை வாங்கி கொடுத்தாங்க, எத்தனை பேத்துக்கு வேலை வாங்கி கொடுத்த மாதிரி கணக்கு காமிச்சாங்க, என்னென்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியும். அக்கா வானதி அக்கா, அவங்க ஆபீஸ்ல வேலை பார்த்த பையன் என் தம்பி தான்க்கா, அங்க என்ன நடந்துச்சுன்னு நமக்கு அப்பவே தெரியும், சரிங்களாக்கா? சும்மா அந்த போங்கு வேலை எல்லாம் அங்க காட்டாதீங்க. அப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல பாஜகவுல தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும், நான் வந்து கட்சிக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் கட்சிக்காக உழைக்கிறேன், நான் கட்சிக்காக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறேன், நான் மக்கள் மத்தியில கட்சி நல்ல விதமா கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன்னு காட்டணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட டிராமா தான் இந்த கொங்கு மக்களுடைய முன்னேற்றத்துக்காக கொண்டு வந்த அந்த ஒரு சின்ன டிராமா. அதற்கு வந்து nirmala sitharaman அவர்கள்ட்ட இந்த அம்மா போய் சேர்ந்துக்கிட்டு டீம்ல சேர்ந்துக்கிட்டு, அம்மா வாங்கம்மா நான் கட்சியில வந்து, ஏன்னா இப்ப வந்து உங்களுடைய டீம்ல இருக்கக்கூடிய KT ராகவனால தமிழ்நாட்டுல வந்து மாநில தலைவர் ஆக முடியாது. ஏன்னா அவர் வந்து பெரிய சிக்கல்ல இருக்காரு, அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். நீங்க வந்து நான் ஆகிறதுக்கு எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா தான் அந்த அம்மாட்ட சொல்லி அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு ஒரு வந்து டிராமா ஒண்ணு செட் பண்ணுச்சு. அந்த டிராமா தான் கொங்கு மக்களினுடைய வளர்ச்சிக்கான ஒரு விஷயம். ஆனா இவங்க எதிர்பாராத விஷயமா அங்க வந்து நடந்தது வந்து ஒருத்தர் வந்து கேட்க, ஒருத்தர் பேச, அந்த விஷயம் வெளியே வர, அது பெரிய ட்ரோலாக, வைரலாக, ட்ரெண்டாக, திரும்ப என்னடா பண்றதுன்னு டென்ஷன்ல அவரவே பேசி கீசி மிரட்டி கிரட்டி உருட்டி வர வச்சு மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோவையும் பாஜகவை தூக்கி வெளியிட்டு இப்ப மொத்தமா வாங்கி கட்டிட்டு உட்காந்துருக்காங்களே, இது வந்து அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இதுல அண்ணாமலை வந்து தான் இருக்கேன் நான் இருக்கேன்னு காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து அந்த வீடியோவை எடுத்து அந்த இன்னொரு பக்கம் சொல்றாங்க, வீடியோவை லீக் பண்ணதே அண்ணாமலையாலதான், அண்ணாமலைக்கு வேண்டப்பட்டவங்க தானே சொல்றாங்க. இதனால டெல்லியில இருந்து அண்ணாமலைக்கு பெரிய பிரஷர், அவனுக்கு ஏன் தேவையில்லாத வேலை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இதனாலதான் அண்ணாமலை வந்து மன்னிப்பு கேட்டிருக்காப்ல. இப்ப அண்ணாமலை வீழ்த்திட்டு vanathi srinivasan எப்படா உட்காரலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்கெட்சில அந்த அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவை வந்து உட்கார விடலாமா, இல்ல அந்த அம்மாவை வந்து உட்கார விடக்கூடாதா, அந்த அம்மாவை எப்படியாவது வந்து விக்கெட் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்கெட்சில அண்ணாமலை வந்து லண்டன்ல உட்கார்ந்துருக்காரு. இதுதான் இவங்களுடைய வந்து கதை.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல்களையும் கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிங்க.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.